ஐந்து முறை சிறைப்படுத்தப்பட்டேன். ஆனால் சிறைக்குள்ளே ஒரு சிறை எனக்கு. அப்படி என்றால் எல்லா சிறை கைதிகளும் இருக்கிற இடத்தில் என்னை வைக்க மாட்டார்கள். என்னை தனியாக ஒரு சிறை வைத்திருப்பார்கள். எப்படி இருக்கும் பாரு. அப்படின்னா நான் என்ன நினைப்பேன், அந்த இருட்டுக்குள்ள உட்காந்துட்டு ம் நம்மளை நினைச்சு ரொம்ப பயப்படுறாங்க போல இருக்க. அதுதான் காளியம்மாள் வென்று விடுவாளோ, அவன் அவன் நினைக்கிறது வென்றுவாளோ. என் தங்கையை தாண்டி தகுதி வாய்ந்த வேட்பாளர் இருந்தால் சொல், நாங்கள் நாங்கள் போட்டியிலிருந்து விலகிறோம். தஞ்சையிலே மீத்தி காவிரி படுகையிலே மீத்தேன் எடுக்கிறார்களா இல்லையா? எடுக்கிறார்கள். கங்கை படுகையில் மீத்தேன் இருக்கிறதா இல்லையா? என் காவிரி படுகையில் மீத்தேன் இருக்கிறது, எடுக்கிறாய். கங்கை படுகையில் இருக்கிறதா இல்லை? இருக்கிறது. ஏன் எடுக்கவில்லை? அவன் நிலத்தை அவன் பாதுகாக்கிறான். அப்போ தமிழன் நாடு நாசமானால் பரவாயில்லை. இதை யாரார்? இந்தியனும் நினைப்பான், திராவிடனும் நினைப்பான். ஏன்? திராவிடனும் இந்தியனும் தமிழுக்கும் தமிழர்களுக்கும் பரம்பரை பகைவர்கள் என்பதை மான தமிழ் மக்கள் உணர்ந்து கொள்ளுங்கள். ஒருபோதும் நம்ம ஏன் இந்த நாட்டுக்குள் வைத்திருக்கிறான்? எதற்கு? நாம் கட்டுகிற வரிக்கும் நம் நிலத்தில் இருக்கிற வளத்துக்கும் தான். இன்னும் பத்தாண்டுகள் கழித்து நாம் தனிநாடு தமிழ்நாடு கேட்டால் தாராளமாக வைத்துக் கொள்ளுங்கள் என்று கொடுத்து விடுவார்கள். ஏன்? நாடு சுடுகாடாயிரும். அது யாரிடம் இருந்தால் என்ன, விட்டு விட்டு போய் விடுவான். கேந்திரம் ஒழுங்கா வேலை செய்தா இல்லையான்னு வட இந்தியாவில செக் பண்றேன். ஒரு மாவட்ட ஆட்சியர், கலெக்டர், ஒரு எஸ்பி போய் அந்த பொத்தான அந்த வலைவெளியில் இருக்கு பாரு, பொத்தான அந்த அம்மா அழுத்தது, எந்த பொத்தானை போட்டாலும் தாமரையில் எரியுது. இது இவி இவிஎம் பேடா, இது என்ன விவி பேடா, இல்லை ஃப்ராடா, இது என்னது இது? எங்கா போட்டாலும் அங்கே போய் எரியுது. கேட்டா நாங்கள் நானூறு இடம் அடிச்சு போடுவோம், ஐம்பது இடம் அடிச்சு போடுவோம். ஏப்பா நூத்தி நாற்பத்தி மூணு சீட்டுக்கு தாப்பா அவங்க தேர்தல் வச்சிருக்காங்க, நானூறு இடம் அவங்க போட்டு பெட்டியை வச்சிருக்காங்க. இதுல என்ன கொடுமைன்னு கேளு. ஏப்ரல் பத்தொன்பது முடிஞ்சிருது தேர்தல். அது போக ஜூன் நாலு வரைக்கும் நாற்பத்தி நாலு நாளுக்கு வரைக்கும் எவனும் பணத்தை எடுத்துட்டு வெளியே போகக்கூடாது, பறக்கும் படை பிடிக்குமா? என்ன நேர்மை? அது வரைக்கும் என்னடா நாங்க மளிகை கடைக்கு சாமான் வாங்க போகக்கூடாது, காசு எடுத்துட்டு போக முடியாது நீ. இப்ப அதுக்கு ஒரு வழக்கை நான் போட வேண்டியது இருக்கு. எவனாவது இல்லை ஆயிரம் ரூபாய் செல்லாதுன்னாங்க, செல்லாது. அப்புறம் கொஞ்ச நாள் ரெண்டாயிரம் ரூபா தானாங்க. இப்ப ரெண்டாயிரம் ரூபாய் எதுக்கு செல்லாதுன்னாங்க? இது யார் வேலை? பைத்தியக்கார வேலையா, நல்ல அறிவான வேலையா? சொல்லுப்பா சொல்லுப்பா. ஊழல் ஒளிஞ்சிரும், லஞ்சம் ஒளிஞ்சிரும், தீவிரவாதம் ஒளிஞ்சிரும், எல்லாம் ஒளிஞ்சிரும். அப்புறம் இப்படி நாலு கோடியை பிடிச்ச அப்ப தொடர் வண்டியில, அப்புறம் இப்படி ஓட்டு காசு கொடுக்குறேன், அப்புறம் இப்படி தினம் ஒரு வீட்டில் income tax raid, E D raid, அமலாக்கத்துறை ரைடு, அங்க லட்சக்கணக்கான கோடிகளை எப்படி பிடிக்கிற? அப்ப ஒளியல, அப்ப போய் சொல்லிட்ட, அப்ப வருந்து வருந்து. எப்போதும் மது கிடைக்கும், சாராயம் கிடைக்கும், வேற என்ன கிடைக்கும்? புதுச்சேரியின் பெருமையே மதுதான், சாராயம் சாராயம் கிடைக்கும். தென் மாநிலங்களுக்கு அதிகமாக சாராயம் சப்ளை பண்ணுகிற மாநிலம் எதுனால் புதுச்சேரி தான். தமிழ்நாட்டில் மதுக்கடைகளை மூடுங்கள் என்று சொன்னதற்கு ஐயா கருணாநிதி சொன்ன பதில், பக்கத்தில் இருக்க மாநிலத்திலிருந்து வாங்கிட்டு வந்து குடிப்பார்கள், அதனால் இங்கே திறந்து விட்டு விடலாம். அதுதான் அவர் சொன்ன கருத்து. கதை என்ன வைத்திருக்கிறீர்கள் புதுச்சேரிக்கு என்று? பாரதி வாழ்ந்தான், பாரதிதாசன் பிறந்தான், வேற என்ன வேற என்ன இருக்கு? விழுங்கத்திலே அதானி துறைமுகம் கட்டுகிறான். எண்பது லட்சம் டன் கற்களை ஏற்றி கொண்டு போய் செயற்கை துறைமுகத்துக்கு கடலை கொட்டி மூட வேண்டும். அவன் சொன்னது எண்பது லட்சம், நூறு கோடியா இருக்கக்கூடாதா?
நூறு லட்சம் கோடியா இருக்கக்கூடாதா? கொண்டு போய் கொட்டினான். எங்கே மலையை வெட்டினான்? என் மண் கன்னியாகுமரியில வந்து. தாயின் மாறை எவனாவது கரியாக பார்ப்பானா? இவன் மண்ணாக கண்ணாக பார்த்தான் தமிழ்நாட்டை ஆண்டவன். ஏன்? என் ரத்தவன் இல்லை, என் பெத்தவன் அப்பனா இல்லை, என் ரத்தவனும் தலைவனா இல்லை. அவனுக்கு மலை, பணம், காசு, கிரசர், கல்குவாரி, எம் சாண்ட். போ போய் பார் கன்னியாகுமரி மலைகளை பார். உன் மேற்கு தொடர்ச்சி மலையை அறுத்து துண்டாக்கி விட்டான். கேரளாவில் மலையை அறுக்க தடை, ஆத்து மணலை அல்ல தடை. ஆனால் உன் ஆத்து மணலை அள்ளியை தடையில்லாமல் வித்தார்கள். உன் மலையை நொறுக்கி தடையில்லாமல் விற்கிறார்கள். இப்போது தெரிகிறதா? இங்கிருந்து விரட்டினால் நீ எங்கு போவாய் என்று எண்ணி பார்த்துக்கு. எனக்கு ஒண்ணும் இல்ல. அப்படியே அருணாச்சல பிரதேசத்துக்கு ட்ரெயின்ல நானே என் பொண்டாட்டி பிள்ளைலாம் ஏறி போய் அங்கிருந்து சீனாவுக்கு பாஸ்போர்ட் விசா வேலை சும்மா வாடாங்கிறான். ஏன்னா அருணாச்சல பிரதேசம் ஏன் நாடு நீ வாடாங்கிறான். நான் பாட்டுக்கு போயிருவேன். நீ எங்கிட்டு போவான்னு பார்த்துக்கல, நீ என் கூட வா, சீனாவுக்கு போவோம். நிலைமை அப்படி ஆக்கிட்டான். பேராபத்தை. சாதிவாரி கணக்கெடுப்பு எடுங்கள், குடிகளின் எண்ணிக்கைக்கேற்ப எண்ணி கொடுங்கள், எடுத்து கொடுக்காதீர்கள், அளந்து கொடுங்கள், அள்ளி கொடுக்காதீர்கள் என்று சொல்கிறோம். நீங்க அதை செய்யறதுக்கு என்ன? உங்க அப்பா காலத்திலிருந்து எடுக்கல. ஏன் எடுக்கல? எங்கள் இனம் சாராதவன் இந்த நிலத்திலே எவ்வளவு எங்களுக்கான இடத்தை அனுபவிக்கிறான் என்று தெரிஞ்சு கொந்தளிச்சுவான் தமிழ. அதனால எடுக்க மாட்டேங்க. இது பெரியார் மண், சமூக நீதி காத்த மண் எல்லாம் சொல்றீங்க. இது எதையும் பேசாத நிதிஷ்குமார் பீகார்ல எடுத்துட்டார். நீங்க ஏன் எடுக்கல? நீங்க கேட்டா மத்திய அரசு எடுக்கணுங்கிறீங்க. உச்ச நீதிமன்றமே சொல்லுது மாநில அரசுக்கு உரிமை இருக்கு எடுக்கலாம்னு. ஏன் எடுக்கல? மத்திய அரசு எடுக்கணும், அவன் தான் எடுக்க மாட்டானே. இப்பதான் ராகுல் காந்தி சகோதரர் சொல்றாரு, நாங்கள் வந்தா சாதி வாரி கணக்கு எடுப்போம். நேத்தான் கட்சி ஆரம்பிச்சிருக்காரு. இப்ப தேர்தல் நின்று வெண்ணு போய் சாதி வாரி கணக்கு எடுப்பாரு. எதுக்கு காரணம் என்ன? இங்க ஒருத்தன் அடிக்கிறான், சிவகங்கையில இருந்து வெளுகு வந்து செவல் செவலா சேர்த்து அடிக்கிறான். கச்சத்தீவுல எடு, சாதி வாரி கணக்கெடுப்பு எடு. முதன் முதலாக இந்த மண்ணிலே வகுப்பு வாரி பிரதிநிதித்துவத்தை பேசி சாதிச்ச மகன் எங்கள் ஐயா ஆனமுத்து. சவுகார்பேட்டையில வந்து சவுகார்பேட்டையில இந்திக்காரன் ஓட்டு போடாம ஜெயிக்க முடியாது. நமக்கு அங்க கட்சி இல்ல. ஏய் துறைமுகத்துல நம்ம கட்சி இல்லை. ஏன் தெரியும்? அவன் பூரா வீடு கட்டி நம்ம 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 வந்து ஒரு எப்படி சொல்றது வேற்றுக்கிரகவாசி மாதிரி பாக்குறான். அங்க நம்ம ஆளுங்க திமுக கார ஆளுங்க அவனை மாதிரி போயிட்டு இதர் மே ஷாத் மேஹே ஓட்டு மேஹே கரா மேஹேன்னு இந்தியில பேசிட்டு இவங்க இந்திய எதிர்ப்பு போராளி புரட்சியாளர்கள். இப்ப வட இந்தியா ஒன்றரை கோடி பேர் வந்துட்டான். இப்ப அவன் என்ன பண்றான் தெரியுமில? அவன் நின்னுதான் ஜெயிப்பான், அவன் தான் தருவான். இங்க பாரு, மோடி கூட்டத்துக்கு கூகுன்னு வந்து கைதட்டால எவனும் தமிழன் கிடையாது. இருபதாயிரம் பேர் அவன் தான் வந்து கைதட்டி இரநூறு வாங்கிட்டு போயிட்டு இருக்கான். அவர் பேசுறது யாருக்கு புரியும்? அவனுக்கு தான் புரியும். அவன் கைதட்டிட்டு போயிட்டு இருக்கான். ஏ வட இந்திய காங்கிரஸ் ஓட்டு கூட கிடையாது, கம்ப்ளீட் பிஜேபி ஓட்டர்ஸ். இந்திய திணிச்சா எதுதான் நான் இந்திக்காரனை திரிக்கிறேன், என்னடா பண்ணுவேன் என்னடா பண்ணுவேங்கிறேன். உன் மயன்ட்ட ஒரு அதிகாரத்தை கொடுத்து விடு, ஒரு அஞ்சாண்டு எந்த ட்ரெயின்ல ஏறினா அதே ட்ரெயின் ரிவர்ஸ்ல போகும். அப்படியே ரிவர்ஸ். அதிமுகவுக்கு மாற்று திமுகவா? ரெண்டுக்கும் வேறுபாடு ஒண்ணுதான். நான் அன்பு உடன் பிறந்தவனே, திமுக கட்சி கொடியில அண்ணா இருக்க மாட்டார், அதிமுக அண்ணா இருப்பார். திராவிட முன்னேற்ற கழகம் என்பது திருடர்கள் முன்னேற்ற கழகம். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்பது அனைத்து இந்திய அளவில் திருடர்கள் முன்னேறி முன்னேற்ற கழகம். அது அது கொஞ்சம் ரொம்ப பெருசு, அது ரொம்ப பெருசு. இந்த காங்கிரஸ் பாரதிய ஜனதா, இவன் கதர் கட்டின பாரதிய ஜனதா, இவன் காவி கட்டின காங்கிரஸ்.
Congress Bharatiya Janata between party change, no policy change. NEET கொண்டு வந்தது இவர்தான், காங்கிரஸ் பெருமக்கள். கூட இருந்து கும்மி அடிச்சது நம்ம திமுக. என்ஐஏ கொண்டு வந்தது இந்த ஐயா தான், காங்கிரஸ் ஐயா தான். ஜிஎஸ்டி வரியை கொண்டு வந்தது நம்ம ஐயா கம்மார் தான், நியாயமார் தான். இவங்க பெத்து பேர் வச்சாங்க ஜிஎஸ்டி, நீட்டு, என்ஐஏன்னு. நம்ம ஐயா போன் விட்டா ஹார்லிக்ஸ் அதெல்லாம் கொடுத்து வளர்க்கிறார். That's all your honour. ரெண்டு பேருக்கும் பெரிய வித்தியாசம் இல்லையே. ஒரு பெண்மகள் எட்டு வயது ஆடு மேய்த்துக் கொண்டிருந்தவளை இருபத்தி ரெண்டு பேர் வன்புணர்வு செய்து சின்ன குழந்தையை கையை உடைச்சு காலை உடைச்சு வன்புணர்வு செஞ்சு கொலை செஞ்சு கொன்னுட்டான். எப்படி இருக்கு பாரு. அப்பா அப்பா வெளியூர்ல இருநூறு கிலோமீட்டருக்கு அங்கிருந்த மகனுக்கு அழைத்து பேசி இங்க வா என்று வர வைத்து ஆசிபாவை வன்புணர்வு செய்ய வச்சு கொண்டிருக்கான். என்ன அப்பன், என்ன மகன், என்ன மனநிலையில் இந்த நாடு வளருது யோசிச்சு பார்த்துக்க. செத்து போயிட்டா. அவங்க அப்பா, ஆசிபாவுடைய அப்பா தேடுறாரு, எல்லா இடங்களிலும் தேடுகிறார். கடைசியா ஒண்ணு சொன்னார், கோயில் புனிதமான இடம், அங்கே இப்படியா நடந்திருக்கும் என்று நான் நம்ப கொஞ்சம் கூட எண்ணி பார்க்கவில்லை. அதனால் எல்லா இடமும் தேடிய நான் இந்த கோயிலுக்குள் என் மகளை தேடவில்லை என்கிறார். அந்த நம்பிக்கையை நாசமாக்கியவர்கள் கொன்று விட்டார்கள். கைது பண்ணி அழைத்து போகும்போது பாரத மாதாக்கு ஜெய் என்றார்கள். இதுதான் புதுச்சேரியில் நடந்தது. புதுச்சேரியில் ஆறு வயது மகளை வன்புணர்வு செய்து கொலை செய்தது யார்? ஏன் அந்த பிரச்சனை அப்படி மூடப்பட்டது? ஏன் அது மறுபடி பேசப்படவில்லை? அவர்கள் எல்லோரும் ஆர் எஸ் எஸ் இருக்கிறார்கள். சைனிக்னு ஒரு பள்ளி, ஒரு ஒரு இது இருக்கு, ஸ்கூல் இருக்கு, பள்ளிக்கூடம் கோயம்புத்தூர்ல. ராணுவ வீரர்களின் பிள்ளைகள் படிப்பது. அவர்களுக்கு ஆர் எஸ் எஸ் பயிற்சி கொடுக்குது. எந்த மனநிலையில் வெளியில வளர்ந்து வருவான்? அவன் பார்க்கும் போதே உன்னை பகைவனாவே பார்ப்பான். இஸ்லாமின் கிறிஸ்தவர்களை. உலகத்தின் மூத்த மொழியின் தாய்மொழியை விட ஆங்கிலம் அழகு, அறிவு என்ற அந்த சிந்தனை. இயேசு பிறந்த ஐநூறு ஆண்டுகளுக்கு பின்பு ஆங்கிலம் உருவாகுது. இயேசு பிறப்பதற்கு ஐநூறு ஆண்டுகளுக்கு முன்பே தமிழனின் தொன்மை இலக்கண நூலான தொல்காப்பியம் இருக்குது. தொல்காப்பியம் இருக்குது. நீ யாருன்னு தெரியுமா உனக்கு? வள்ளுவனை படிக்கிற ரெண்டாயிரம் ஆண்டுன்னு சொல்ற. உலகத்துக்கு பொதுமை, உலகத்துக்கு வாழ்வியல் நன்னறியை தந்த ஆகச் சிறந்த பெருமகனார். அந்த திருக்குறளை எழுதி அவனுக்கு தமிழ் சொல்லிக் கொடுத்தது யாருன்னு யோசிடா. ஒரு சொற்பிழை, பொருள் பிழை, எழுத்துப்பிழை எதுவுமே இல்லையா, கருத்து பிழை எதுவுமே இல்லையடா எழுதியிருக்கான். நீ அதை இன்னைக்கு பல்கலைக்கழகத்தில் வச்சு ஆய்வு செய்து கொண்டிருக்கிறாய், ஆய்வு செய்து கொண்டிருக்கிறாய். கம்பன், இளங்கோ, வள்ளுவனுக்கெல்லாம் தமிழ் கற்பித்தவன் யார்? அவைக்கு சொல்லிக் கொடுத்தது யார்? யோசித்து பார். உன் மொழியின் ஆழமும் அதன் வேரும் தெரியும், உன் இனத்தின் தொன்மையும் தெரியும். கச்சத்தீவை கொடுத்தது இந்திரா காந்தி. அன்னைக்கு அதிகாரத்தில் இருந்தது ஐயா கருணாநிதி. லட்சக்கணக்கான மக்களை திரட்டி போராடி என் சொத்து, என் மீனவ மக்களின் வாழ்வாதாரம் அவனுக்கு கொடுத்து விட்டால் கடல் தூரம் அவனுக்கு அதிகம், எனக்கு என்றால் கடல் தூரம் எனக்கு அதிகம், கொடுக்க கூடாது என்று போராடி நிறுத்த வேண்டிய இடத்தில் இருந்த அவர் முன்னூத்தி எழுபத்தி ஆறு விதியை பயன்படுத்தி ஆட்சியை கலைத்து விடுவார் என்று பயந்து கொண்டு அற்ப பதவிக்காக நம் உரிமையை பறிகொடுத்து நின்றவர் திமுக. அதற்காக இவர்களுக்கு போடக்கூடாது. அன்றைக்கு பாராளுமன்றத்திலே நம்முடைய தாத்தா மூக்கையாத்தேவர் மட்டும்தான் கர்ஜித்தார். உங்களுடைய அப்பா நேரு அவர்கள் காஷ்மீரின் ஒரு பகுதியை சீனாவுக்கு எடுத்துக் கொடுத்து வரலாற்றிலே பெரிய துரோகத்தை செய்தார். அதை போல ஒரு துரோகத்தை என்னுடைய தொகுதி ராமநாதபுரத்திலே இருக்கிற கச்சத்தீவை எடுத்து இலங்கைக்கு தாரை வார்த்து தமிழ்நாட்டு மக்களுக்கு பெரும் துரோகத்தை செய்துவிட்டீர்கள். அந்த பழியை நீங்கள் காலங்காலமாக சுமப்பீர்கள் என்று பேசியவர் நம்முடைய தாத்தா மூக்கையா தேவர்.
தண்ணி கிடையாது. காங்கிரஸ் பாரதிய ஜனதா தமிழர்களுக்கு குடு என்று பேசுமா? பாரதிய ஜனதா ஆண்டாலும் தமிழர்களுக்கு தண்ணி கிடையாது. அப்ப நீ என்ன முடிவு எடுக்கணும்? தன்மானம் மிக்க தமிழ் மகன், நல்ல தமிழ் தாய்க்கும் தமிழ் தகப்பனுக்கும் பிறந்து மான தமிழச்சி மாறிலே பால் குடித்து வளர்ந்தது உண்மையானால் ஒரு ஓட்டு உனக்கு கிடையாதுடா என்ற முடிவை எடுக்கவில்லை என்றால் நீ யாருன்னு நீயே யோசிச்சு பார்த்து. இப்போது பாருங்கள், திமுக எப்படி வாக்கு கேட்கிறது என்ற தாய்மார்களிடத்திலே சூரியனுக்கு ஓட்டு போடவில்லை என்றால் உங்களுக்கு வருகிற ஆயிரம் ரூபாயை நிறுத்தி விடுவோம் இப்படி சொல்லிவிட்டு போறார்களேப்பா, என்ன செய்யலாம்? அதோடு இல்லாமல் ஒரு இருநூறு ரூபாய் முந்நூறு ரூபாய் கையில் வேற கொடுத்து விட்டு போறார்களப்பா. இவர்கள் இதற்கெல்லாம் ஒரு கட்சி வச்சுக்கிறதுக்கு ஐயோ தூக்கில தொங்கி சாகலாம். இது ஒரு கட்சி, இதுக்கு ஒரு பேர் தலைவர், இதுக்கு திராவிட மாடல், திராவிட மாடல். இப்போது பாருங்கள், மாஃபியா, அதாவது போதைப் பொருள் மாஃபியா. இந்த போதைப் பொருள் விற்கிற மாஃபியா அவன்கிட்ட மாட்டிட்டாடா நீ, அவனுக்கு ஓட்ட போட்டு நீ அதிகாரத்தை கொடுத்துருக்க. நீ சாராய கடையிலும் தப்பிச்சு வெளியில் வர முடியாது. கஞ்சா, அபின், கொக்கைன், இன்ன போ இது இல்ல. தமிழ்நாடு போதை களமாக மாறி நிற்கிறது. நீ மயக்கத்தில் இருக்க வேண்டிய தேவை இருக்கிறது என் உடன் பிறந்தவன் அவர்களுக்கு. என்ன மயக்கம்? முதல் மயக்கம் சாதி. இந்த பாரு, தொட்ட உடனே அப்படியே ஏறிடும். கல்லு சாராயம் குடிச்சா தம்போதை ஏறும். சாதி மதமும் சொன்னாலே ஏறி இருக்கிறார் பெரியார். நீ பாரு, ஒரு சாதிக்காரன் உன் சாதிக்காரன் மீது முதுகுல அடி விழாத வரை உனக்கு வலிக்காது. இந்த மதத்துக்காரன் மீது அடி விழாத வரை அந்த மதத்துக்காரனுக்கு வலிக்காது. எப்படி பிரிச்சிருக்கான் பாரு உன்னைய. இந்த கன்னடட்டி மலையாளிட்டு மண்டிட்டு ஒரு செட்டு தண்ணி விட்டு ஒரு செட்டு தொள்ளாயிரத்தி ஐம்பது மில்லிமீட்டர் நாலாயிரம் நாலாயிரத்தி ஒன்று டிஎம்சி நமக்கு நூற்றம்பது டிஎம்சிக்கு அவன் முட்டிக்கால் போடுறான் மானங்கட்ட. இந்த பிரச்சனையை தீர்த்துட்டா அவனுக்கு அரசியல் இல்லடா, அரசியல் இல்ல. காவிரியில் தண்ணி குடு என்று காங்கிரஸ் இங்கிருந்து சொன்னா தோத்து போம்டா. அங்கே பாரதிய ஜனதா இங்க சொன்னா அங்க தோத்து போம்டா. அற்ப தேர்தல் வெற்றிக்காக ஒரு தேசியத்தின் உரிமையை இவர்கள் பறிகொடுக்க தயாராக இருக்கிறார்கள். நீ அது தெரியாம இவனுக்கு ஓட்டு போட்டு ஓட்டு போட்டு அதிகாரத்தை கொடுக்க தயாரா இருக்க. இப்ப எனக்கு பாஸ்போர்ட் இல்ல, நான் எந்த நாட்டுக்கு போக முடியும்னா ஒரே நாட்டுக்கு தான் போக முடியும், சீனாவுக்கு. அருணாச்சல பிரதேசம் என்னது, அங்கிருந்து என் நாட்டுக்கு வர பாஸ்போர்ட் விசா தேவையில்லைன்ட்டான். அதனால நான் என் பொண்டாட்டி பிள்ளைகளை கூட்டிக்கிட்டு என்னோடு யார் நெருக்கமா இருக்குது வர இப்ப தென்னரசு கிண்ணரசு எங்க ஐயாலாம் கூட்டிக்கிட்டு பத்து இருபது குடும்பம் நாங்கள் அப்படியே கிளம்பி அப்படியே அருணாச்சல பிரதேசத்துலேருந்து சீனாக்குள்ள போயிட்டு, ஐயா நாங்கள் உங்களோடு இங்கே இருந்துடுறோம்யா, நல்லா இருப்பீன்னு போக போறேன். வழியிடு வரதுன்னா நீ வா, ஆனா ஓட்டு இவங்களுக்கு போட்டு வராத, போடுறதுக்கு முன்னாடி வா. நான்லாம் ரங்கசாமி அவர்கள் வரும்போது ஐயோ இன்னொரு காமராஜர் புதுச்சேரிக்கு வந்துட்டாருன்னு நினைச்சேன். சட்டை தான் காமராஜ் மாதிரி முக்கா சட்டையா இருக்கு, ஆனா சேட்டை கொள்ள சட்டையா இருக்கு. என்ன என்ன பண்றது? அவர் சிந்திச்சு ஆட்சி நடத்தினா தானே. எதை சித்தேன் சாமியாரு வாயில மின்னு எச்சி துப்பி கொடுக்குறேன். உன்னை அவர்கள் மதிப்பிட்டிருக்கிறார்கள். ஐநூறு ரூபாய், அதிகபட்சம் போனால் ஆயிரம் ரூபாய், அவ்வளவுதான். ஒரு நாயின் விலை என்ன? நாய்க்குட்டியின் விலை இருபத்தி ஐயாயிரம். யோசித்து பார். ஒரு கிளியின் விலை என்ன? இருபத்தி ஐயாயிரம், முப்பதனாயிரம். இதற்கு இருக்கிற விலை கூட உனக்கு இல்லை. மதிப்பு மிக்க தமிழ் மக்களே, உங்களின் மதிப்பு வெறும் ஐநூறு ரூபாய்.